அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது திருமணம் இரண்டு பேருக்குமே அப்படிங்கிற நிலையில் அந்த இரண்டாவது திருமணம் ரெண்டு பேர்த்துக்கு ஜாதக பொருத்தம். இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பில் எப்படி பொருந்தி வருதுங்கிறது இந்த இருவருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பொருத்தத்தை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த பையனுடைய ஜாதகம் திரையில் வருது. இந்த பையனுக்கு சிம்ம லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் செவ்வாய் கேது, ஐந்தில் சனி, ஏழில் ராகு, பதினொன்றில் குரு சந்திரன், பன்னெண்டில் புதன் சூரியன். சரி, ஒரு பொதுவாக ஒரு திருமணம் நடக்கணும்னா மூணு ஏழு பன்னெண்டு பாவகங்கள், அந்த பாவக அதிபதிகள், அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபுத்திகளில் நடக்கும். இரண்டாவது திருமணம் பதினோராம் பாவகம். சில நேரங்களில் பதினோராம் இடத்த அதிபதி திருமணத்தை கொடுத்து ஏழாம் அதிபதி திசையில் அந்த திருமணம் ஒரு முறிவு பெறும். மூணாமதி மூணாம் அதிபதி திசையில் மூணாம் இடத்தில் இருக்கிற கிரகங்களுடைய தசாபுத்தியில் திருமணம் கொடுத்து கூட ஏழாம் இடத்து அதிபதியினுடைய தசையில் புத்தியில் திருமணம் முறிவுக்கு வரும். அந்த பாவகங்கள் அந்த கிரகங்கள் பெரும் ஒரு சுப பாவக்கிரக தொடர்பை பொறுத்து திருமணம் நடக்கும். சரி, ரைட். இப்போது இந்த ஜாதகத்துக்கு முதல் திருமணம் முறிஞ்சு போச்சு. இரண்டாவது திருமணம் லக்கணம் எப்படி இருக்கிறது? லக்கணம் சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்குது. சூட்சும வலு பெற்ற செவ்வாயினுடைய தொடர்பில் இருக்கிறது. செவ்வாய்க்கு அங்கே நட்பு வீடு. இப்போ நடந்து கொண்டிருப்பது, அதாவது முதல்ல லக்கணம் நன்றாக இருக்கிறது, சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்குது. ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டாலும் ஒரு பத்து டிகிரி செவ்வாய் விட்டு விலகிய நிலையில் லக்கணத்தோடு ஒரு சுபகிரகம் தொடர்பு கொண்டு இருக்கிறது. லக்னாதிபதி அரைப்பாவராகி பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். குடும்பாதிபதியுடன் குடும்ப லாபாதிபதியுடன் இணைந்திருக்கிறார். அங்கே அமாவாசை நிலையை நெருங்கி கொண்டிருக்கிற சந்திரனாக இருந்தாலும் குருவுக்கும் புதனுக்கும் இடையில் ஒரு அந்த இருள் தன்மை விலகிய நிலையில் இருக்கிறார். அமாவாசைனா இருட்டு தானே. அங்கே இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதியான ஐந்து எட்டுக்குடைய குரு ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற நிலையில் ஒரு இருள் நீங்கிய நிலையில் இருக்கிற சந்திரன் வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறார். அப்படிங்கிறப்ப லக்னம் நன்றாக இருக்கிறது, லக்னாதிபதியும் நன்றாக இருக்கிறார். சனியினுடைய தொடர்பு இல்லை. சனியினுடைய தொடர்பு லக்கணத்துக்கோ லக்னாதிபதிக்கோ இல்லை. அப்புறம் லக்கணம் வலுத்திருக்கிறது. சரி, ரைட். லக்கணத்தில் எட்டாம் பாவகம் குரு அங்கே உச்சத்துக்கு அருகில் இருக்கிறார். ஆயுள் நிறைந்த ஜாதகம். சனியின் பார்வை இருக்கிறது. குரு பங்கப்பட்டிருந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு நீண்ட ஆயுள் கொண்ட ஜாதகம். சரி, அப்போது இப்போ இந்த தசாநாதன் இப்போ சனி தசையில் சனி தசையில் சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் லக்கணத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறது. சனி தசை ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் சனி தசை ஆளுமையில் இருக்கும். ஆறு ஏழு கூடனுடைய தசை. இந்த தசாநாதன் ஆறு ஏழு கூடையவன் ஆறாம் இடக்கு பன்னெண்டில் மறைந்து இப்போ ஏழாம் இடத்து பலன் நடக்க ஆரம்பிக்கும். ஒன்பதரை வருடங்கள் சனியினுடைய ஆறாம் பாவக ஆறாம் பாவத்தினுடைய பலன் நடக்காமல் இப்போ நடக்க ஆரம்பிக்கும் இனிமே. இப்போது சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் அவர் மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கிறார். ஒரு திருமணம் நடப்பது மூணு ஏழு பதினொன்று. பன்னெண்டாம் இடம் கட்டில் சுகம், மெட் மெத்தை சுகம் குறிக்கக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய சந்திரன் அங்கே குருவினுடைய இணைவில் இரு இந்த லக்னத்தை யோகாதிபதியான குருவினுடைய இணைவில் இருக்கிறார். சுக்கிரன் மூன்றாம் அதிபதியாக இருக்கிறார், லக்கணத்தில் இருக்கிறார். மூன்றாம் பாவகத்தை குரு பார்க்கிறார். மூன்றாம் பாவகத்தை குரு பார்க்கிற நிலையில் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா? இருக்குது. அதாவது சனி மூன்றாம் பார்வையாக பார்த்து ஏழாம் பாவகத்தை கெடுத்தாலும் மூன்று இரண்டு சுபக்கிரக தொடர்பும் இரண்டு பாவகிரக தொடர்பும் அங்கே இருக்குது. குருவினுடைய ஏழாம் பார்வை ஏழாம் பாவத்துக்கு விழுகிறது. சுக்கிரனுடைய பார்வையும் ஏழாம் பாவத்துக்கு விழுகிறது. அங்கே ராகு சுபராகி விடுகிறார். சனி பார்த்து கெடுக்கிறார். சனியும் குருவின் குருவினுடைய பார்வையில் தான் இருக்கிறார். சனியும் அதாவது தசாநாதனுக்கு குரு பார்வை, லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுக்கு மூன்றாம் வீட்டுக்கு குருவின் பார்வை, லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு குருவின் பார்வை, பதினொன்றில் இருக்கிறார். குரு பதினொன்றிலிருந்து மூன்றாம் பாவத்தை பார்க்கணும் இல்லை, மூன்றாம் அதிபதியின் புத்தியில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருக்குது. இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது அந்த பொண்ணோட ஜாதகம் பாருங்க. லக்கணம் மேச லக்கணம், லக்கணத்தில் சனி, மூன்றில் சந்திரன், ஐந்தில் ராகு செவ்வாய், ஆறில் சுக்கிரன் சூரியன், ஏழில் புதன், எட்டில் புதன். லக்கணத்துக்கு மூன்றில் சந்திரன், ஐந்தில் செவ்வாய், ஏழில் சூரியன் சுக்கிரன், எட்டில் புதன்.
லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல குரு. இப்பொழுது இந்த லக்கணம் பங்கப்பட்டிருக்கிறது இல்லையா? சனியினுடைய இணைவால் சனியினுடைய இணைவால் லக்கணம் ஒரு பாதித்த நிலையில் இருந்தாலும் கூட அங்கே சனி, அதாவது ஒரு சனி ஆட்சி உச்சம் அடையக்கூடாது. லக்கணத்தில் இருக்க எந்த பாவத்தில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் அடையாமல் ஒரு சூட்சும வலுவோ அல்லது சுபக்கிரக தொடர்போ பெற்றிருக்க வேண்டும். இங்கே பாருங்கள், சனி அங்கே நிஷ்பலமாக இருக்கிறார், நீசமாக இருக்கிறார். அதை மூலத்திரிகோண பலத்தில் இருக்கும் சுக்கிரன் பார்க்கிறார். அங்கே சூரியனுடன் சூரியனுடன் கிட்டத்தட்ட ஒரு பத்து டிகிரி விலகிய நிலையில் சுக்கிரன் இருக்க, குரு சுக்கிரன் இருபத்தி நாலு டிகிரி இருபத்தி ரெண்டு இருபத்தோரு டிகிரியில் சுக்கிரன் இருக்க, இருபத்தி நாலு டிகிரியிலிருந்து குரு பார் குரு பார்த்து பலப்படுத்துகிறார், அதாவது பலப்படுத்துகிறார். நீச சுக்கிரனுடன் இணைந்த அந்த அஸ்தமன நிலை ஒரு பத்து டிகிரிக்குள்ள சுக்கிரன் தன் வலுவை இழுக்கிற நிலையில் இருந்தாலும் மூல திரிகோண பலத்தில் இருக்கிறார். தான் தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்கும் நிலையில் இருப்பார். அவரையும் குரு பார்த்து விட்டார். அப்படிங்கிறப்போ லக்கணம் முதலில் பாவத்துவமாகி பிறகு நன்றாக இருக்கிறது சுக்கிரனுடைய பார்வையால். குருவின் பார்வையை வாங்கிய சுக்கிரன். லக்னாதிபதி நான்கில் இருக்கிறார். அவர் நிஷ்பலத்தில், அதாவது நிஷ்பலத்தில் இருக்கிறார், நட்பு வீட்டில் இருக்கிறார். ராகுவுடன் ஒரு ஏழு எட்டு டிகிரி விலகிய நிலையில் இரு இருக்கிற நிலையில் இருபத்தி ஆறு டிகிரியில் செவ்வாய் இருக்க, குரு இருபத்தி நாலு டிகிரியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது நட்பு வீட்டில் லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்கிறார். நல்லா தானே நீச சுக்கிரன் நீச சூரியன் வீட்டில் இருக்கிறார் என்று இங்கே எடுக்கக்கூடாது. நீசமாக இருந்தாலும் அங்கே நீசபங்க ராசயோகத்தில் இருக்கிறார். அங்கே ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருக்கிறார். குருவின் பார்வையில், அதாவது குருவோட பார்வையில் சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறார்கள். குருவின் பார்வையை வாங்கிய சுக்கிரனுடன் இணைந்த வீட்டில்தான் லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்புறம் லக்னமும் லக்னாதிபதியும் முதலில் பாபத்துவம் என்ற நிலையில் இருந்தாலும் பிறகு வந்து சுபக்கிரகங்கள் சுபத்துவப்படுத்தப்பட்டு வலிமை அடைகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியும் அவர்தான். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியும் அவர்தான். எட்டாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். எட்டாம் பாவகம் இந்த லக்கணத்துக்கு மூணு ஆறு கூடிய புதனாக இருந்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறார். ஒரு சுபக்கிரகம் பகை வீட்டில் இருக்கிறார். ஆனால் சுபக்கிரக தொடர்பு அங்கே இருக்கிறது. அப்போது லக்கணம் சுக்கிரனால் பார்க்கப்படுகிறது, லக்னாதிபதி குருவால் பார்க்கப்படுகிறார்.
அப்படிங்கிற நிலையில் லக்கணமும் லக்னாதிபதியும் ஓரளவுக்கு வலுவாக தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் வர நடக்கக்கூடிய தசாபுத்தி குரு தசை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதியான குரு தசை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துக்கு மூன்றில் மறைந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டில் மறைந்து குரு தசை நடந்து கொண்டிருக்கு. ஒன்பதாம் இடத்தை பலனை தான் இவர் செய்வார். ஒன்பதாம் இடத்து பலனை தான் இவர் செய்வார். அப்படிங்கிற நிலையில் குரு தசையில் சுக்கிர புத்தி, குரு தசையில் சுக்கிர புத்தி, ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியின் புத்தி அங்கே நடப்பில் இருக்கிறது. அப்போ சுக்கிர திருமணத்தை கொடுத்து தான் ஆகணும். அங்கே மூலத்திரிகோண பலத்தில் இருக்கும் சுக்கிரனை பத்து டிகிரிக்குள் சூரியன் அஸ்தமனம் அஸ்தமனப்படுத்தி இருந்தாலும் குருனுடைய இணைவு ஒரு விதி விலக்கு. ஒரு அஸ்தமன கிரகத்துக்கு பரிவர்த்தனையோ ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வையோ குருவினுடைய பார்வையோ கிடைக்கும் பொழுது அந்த கிரகம் தன் தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்கும் நிலையில் இருக்கும். அங்கே சூரியனோட இணைந்திருக்கிறார், சனியின் பார்வையில் இருக்கிறார், ஓகே. ஆனால் குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு விதி விலக்கு. அப்படிங்கிற நிலையில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இங்கே இருக்குது. யோகாதிபதியோட தசை இங்கே நடக்குது. அடுத்தது சுக்கிரனின் பார்வையை வாங்கிய சனி தசை நடக்கும். ஒரு சில புத்திகள் ஒரு சில மாறுபாடுகள் இருந்தாலும் அங்கே வந்து நீச சனியாக இருந்து நீச சனி அதாவது நிஷ்பலத்தில் இருந்து எந்த வலுப்பெறாத சனி, வலுப்பெறாத சனியை சுக்கிரன் பார்க்கிறார், வலுப்பெறாத சனியை சுக்கிரன் பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் அடுத்து வர்ற சனி புத்தி சனி தசையும் ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் இருக்கும். பத்து பதினொன்று கூடியும் லக்கணத்திலிருந்து சுக்கிரனின் பார்வையை வாங்கிய சனி பெரிய பாவங்களை கெடுக்காது. அப்படிங்கிற நிலையில் இருவருக்குமே ஒரு நல்ல தசாபுத்திகள் இருக்கிறது. இருவரும் நட்பு லக்கணங்களில் இருக்கிறார்கள். இருவரும் சிம்ம லக்கணம், அந்த பையன் சிம்ம லக்கணம், அந்த பொண்ணு வந்து மேச லக்கணம். இரு நட்பு லக்கணங்கள். லக்கணாதிபதி இருவரும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆயுள் நன்றாக இருக்கிறது. நடக்கூடிய தசாபுத்திகளும் நடக்கூடிய தசாபுத்திகளும் ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலையில் இருக்கின்ற அமைப்பில் இருக்கிறனால இந்த ஜாதகத்தை இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர புத்தியில். அங்கே குரு தசை சுக்கிர புத்தி இந்த பொண்ணுக்கு, அங்கே வந்து குரு தசையில் சுக்கிர புத்தி. லக்கணத்துக்கு மூணு, அதாவது திருமணம் நடக்கக்கூடிய மூன்றாம் மூணு ஏழு பதினொன்று சொல்கிறேன் இல்லையா, அப்படிங்கிற நிலையில் மூணாம் இடத்த அதிபதியும் திருமணத்தை நடத்தி வைப்பார், ஏழாம் இடத்த அதிபதியும் திருமணத்தை நடத்தி வைப்பார், பதினோராம் இடத்த அதிபதியும் திருமணத்தை நடத்தி வைப்பார், பதினொன்றில் இருக்கும் கிரகங்களும் திருமணத்தை நடத்தி வைக்கும். அப்படிங்கிற நிலையில் இங்கே சுக்கிரன் மூன்றாம் அதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறார். இங்கே ஏழாம் அதிபதியாகி மூலத்திரிகோண புலத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது இரண்டு லக்கணமும் நல்ல ஒரே மனசு ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய ஜாதகம். ராசி ஒரே ராசியாக இருக்கிறது. இருவரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால ஏழரை சனி அமைப்புகள் இன்னும் இரண்டரை வருஷம் இன்னொரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா ஏழரை சனி அமைப்புகள் வந்தாலும் இது இரண்டாவது ரவுண்டாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே இந்த ஏழரை சனி இரண்டாவது ரவுண்டாக இருக்கும்.
பௌர்ணமி தாண்டிய நிலையில் அந்த பொண்ணு ஒரு பஞ்சமி திதிக்குள் பிறந்திருக்கிறது. அதாவது ஒரு ஏழரை சனியோ ஒரு அஷ்டம சனியோ நடக்கும் பொழுது அவர்கள் வந்து பௌர்ணமிக்கு இந்த பக்கம் ஒரு ஐந்து நாள், அந்த பக்கம் ஒரு ஐந்து நாள் இருக்கிற இந்த பத்து நாளுக்குள் பௌர்ணமியிலிருந்து தேய்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரன் ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளோ, பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரன் ஒரு ஐந்து நாட்களுக்குள்ளோ பௌர்ணமி ஆகக்கூடிய நிலைக்கு முன்னாடி இருக்கிற இந்த பத்து நாளில் பிறந்த ஜாதகர்கள் ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் எதையும் வந்து அந்த கிரகம் அஷ்டம சனியால் வந்து ஒரு சில சம்பவங்களை கொடுத்தாலும் அதை தாக்குப்பிடித்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு திறமையை கொடுத்துருக்கும். அந்த பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு அது தெரியும். சம்பவங்கள் கொடுப்பதை அங்கே வந்து நடத்த முடியாது. ஆனால் இரண்டு பேருடைய ஜாதகத்திலும் இருவருடைய ஜாதகத்திலும் சனி சுபத்துவம், இருவருடைய ஜாதகத்திலும் சனி சுபத்துவம். இங்கே குருவின் பார்வையில் இருக்கிறார் அந்த பையனுக்கு. அந்த பொண்ணுக்கு குருவின் பார்வை, இருவருமே வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். இங்கே சனி குருவின் பார்வையில் இருக்கிறார். இந்த பொண்ணு ஜாதகத்தில் சனி சுக்கிரன் பார்வையில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் குருவின் பார்வையை வாங்கியிருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் இங்கே ஏழாம் இடத்த அதிபதியினுடைய புத்தி, அங்கே மூன்றாம் இடத்த அதிபதியினுடைய புத்தி, இருவரும் சுக்கிர புத்தி. சுக்கிரன் அங்கே திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பில் தான் ஏழாம் அதிபதியாகி அந்த பொண்ணுக்கு நடத்தி வைப்பார். இந்த லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியாகி, மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், முயற்சி, முயற்சியை குறிக்கக்கூடிய, காதலை குறிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற மூன்றாம் பாவத்தை குருவார்த்த நிலையில் உச் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் இல்லையா, அப்படிங்கிற நிலையில் இந்த ஜாதகத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் இரண்டாவது திருமணம் நடத்தலாம். இரண்டாவது திருமணத்தை நடக்கக்கூடிய அமைப்பு மனசும் ஒத்து போகுது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு தசா புத்திகளும் ஒத்துழைப்பு நடக்க ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய அமைப்புலையும் இந்த ஜாதகத்தை வந்து இரண்டாவது திருமணத்துக்கு சேர்த்தலாம். திருமணத்தை இரண்டாவது திருமணத்தை இருவரும் இணைத்து நடத்தலாம். இதுதான் இந்த திருமண பொருத்தம் இரண்டாவது கல்யாணத்துக்கு இரண்டாவது திருமணத்துக்கு சேரக்கூடிய அமைப்பு. இதில் பதினோராம் பாவகம் இந்த பையனுக்கு கு குரு சம்பந்தம், இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதி சம்பந்தப்பட்டிருக்கிறார். அங்கேயும் பதினோராம் இடத்துக்கு குரு சம்பந்தப்பட்டிருக்கிறார். சிம்ம லக்கணத்துக்கு ஐந்து குடையவர், ஐந்தாம் இடத்துடைய தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த பொண்ணோட லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி மூன்றில் மறைந்திருக்கிறார். ஆனால் பன்னெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். அப்போது மூன்றாவது இடம்தான் குறைமறைவு ஸ்தானம் அப்படிங்கிற நிலையில் மூன்றாம் இடத்து பலன் தான் செய்வார். அப்படிங்கிற லக்கணத்துக்கு யோகாதிபதி தானே. ரெண்டு லக்கணத்துக்குமே குரு யோகாதிபதி யோகாதிபதி. அதனால் வந்து இந்த பையனுக்கு குரு தசை நடப்பில் இருக்கிறது, இந்த பொண்ணுக்கு குரு தசை நடப்பில் இருக்குது. அங்கே சனி தசை ஆகாத தசையாக இருந்தாலும் குருவின் பார்வையில் சுபத்துவத்தின் அடிப்படையில் குரு கொடுக்கவில்லை என்றாலும் கெடுக்க மாட்டார் என்ற விதிப்படி இரண்டு ஜாதகத்தையும் ஒன்று சேர்த்தலாம், திருமணம் நடத்தலாம்.